கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? சகலவற்றின் நன்மைக்கு ஏதுவாகவே கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு நடந்ததெல்லாம் நன்மைக்கு தான், இன்று நடக்கிறதும் நன்மைக்கு தான், நாளைக்கு நடக்க போவதும் நன்மைக்கு என்று சொல்லுகிறவர்கள். ஆமே. இதுவரை கர்த்தர் அனுமதித்த சந்திக்க வைத்த எந்த பாதை, நான் போய் சந்திச்ச பாதையில தீமை இருந்துச்சு, ஆனா கர்த்தர் என்னை சந்திக்க வைத்த பாதை. ஹல்லேலூயா. ஒன்றை சந்திக்கும் போது ஒரு தேவ பிள்ளை இந்த காரியத்துல மட்டும் கிளியரா இருக்கும். இது நான் சந்திக்கிறதா, கர்த்தர் சந்திக்க வைக்கிறதா? ஆமென். நான் சந்திக்கிறதானால் அதுல தீமையா நன்மையா என்பது எனக்கு தெரியாது. அதுல தீமையும் வரலாம், நன்மையும் வரலாம். ஆனால் கர்த்தர் என்னை சந்திக்க வைப்பாரானால் அதுல தீமையா நன்மையா என்று அல்ல, அது நன்மையே. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் தைரியமா இதுவரை கர்த்தர் என்னை சந்திக்க வச்ச பாதை எல்லாமே நன்மையாய்தான் இருந்ததுன்னு சொல்றவங்க. ஹல்லேலூயா. நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வே. சொல், நடப்பதெல்லாம் நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நன்றி சொல்லி நன்றி நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நடந்தது நன்மை, நடக்கிறது நன்மை, நடக்க போகிறதும் நன்மை. விசுவாசத்தோட கரங்களை தட்டி நன்றி அப்பான்னு சொல்லுங்க. உள்ளான மாற்றங்களை தந்து கொண்டிருக்கிறார், வெளிப்புறமான மாற்றங்களை அவர் தந்து கொண்டிருக்கிறார். என் ஆண்டவர் செய்ய நினைத்தது ஒன்று தடைப்படாது. Thank you அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. என் தேவன் செய்வது சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே, சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே. பல தீமையை கர்த்தர் அனுமதிக்க விட்டு கொடுத்தது அது நன்மையாய் மாற பண்ணுவதற்கே அன்றி தீமையே வாழ்க்கையாய் முடிவதற்கல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தீமையும் நன்மையாய் ஜெயமெடுத்தவர் தேவன் அவரே. ஹல்லேலூயா. எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ அதை எனக்கு நன்மையாய் மாற்றிக் கொண்டிருக்கிறார். எல்லாமே நன்மையாய் மாறும் என்று விசுவாசிக்கிற உள்ளங்களே, கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். இன்று சந்தித்துக் கொண்டிருக்கிற சில தீமையான காரியங்கள் அது நன்மையாய் முடியும், நன்மையாய் மாறும். என் தேவன் நல்லவர். ஷரபல கதரிமன ஹந்தல ரிகரபல லிக்கரபலபோ சந்தல ரியாதலரபோ. ஆவியானவரே, ஆவியானவரே, உம்முடைய ஆளுகை எங்கள் மேல் எப்பொழுதும் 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 நீர் நடத்துகிறதில் சந்தோஷமாய் நடக்க, நீர் அனுமதித்ததை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ள, விசுவாசத்தை காத்துக்கொள்ள, இன்னும் முன்னேற தேவன் கிருபை தருவீராக, கிருபை தருவீராக. எங்களுக்கு அனுமதித்தது நன்மைக்கு, எங்களை பார்க்க வைக்கிற ஒவ்வொரு காரியங்களும் நன்மைக்கு.
சந்தல ரியாதல ரபா. Thank you அப்பா. எல்லாமே நன்மையாய் முடிய பண்ணுகிறவர் ஆவியானவரே, உம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றுமே நன்மைக்காகனதப்பா. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் ஆண்டவர் அனுமதித்த எல்லாமே நன்மைக்காக. பேதுரு படகு இரவு முழுவதும் வெறுமையை கண்டது நன்மைக்காக. ஆமென். பேதுரு படகும் அவன் நண்பர்கள் படகும். அப்படியானால் வேற படகே போகலையானா நிறைய படகு போச்சு. எல்லா படகுலும் வெறுமை அல்ல, ஏதோ ஒரு நன்மை கிடைச்சிச்சு. ஆனா இந்த ரெண்டு படகும் நன்மை அல்ல, வெறுமை. ஆமே, வெறுமை. வலையை அலசி கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. வலையை அலசுறான்னா ஆமே, வலையில ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. ஒருவேளை வலை தான் மிஸ்டேக்கா இருக்குமோ, திரும்ப வலையை அலசி பார்க்கிறான். அப்பதான் வேதம் சொல்லுகிறது, இயேசு வந்து அந்த இரண்டு படகுகளை கண்டார் அப்படின்னு. ஒருவேளை அந்த இரவுல மற்ற படகுகள்ல ஏதோ இருந்தது போல இந்த படகுகளும் மீன்கள் நிறைந்திருக்குமானால் அன்னைக்கு இயேசு வந்து அந்த படகுல இடம் கேட்கும் போது பேதுரு கொடுத்திருப்பாரான்னு கேட்டா தெரியாது. ஹல்லேலூயா. பல வெறுமைகள் தான் தேவனோடு நம்மை நெருங்க வைத்தது. எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. பல இல்லாய்மைகள் தான் தேவனோடு என்னை நெருங்க வைத்ததுன்னு சொல்லுகிறவர்கள். பல தீமையான அனுபவங்கள் தான் தேவனோடு என்னை நெருங்க வைத்தது. ஹல்லேலூயா. பல போராட்டங்கள் தான் தேவனோடு என்னை நெருங்க வைத்தது. பல பிரச்சனைகள் தான் தேவனோடு என்னை நெருங்க வைத்தது. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். படகை வெறுமையாக்கினார். ஆமென். மற்ற படகெல்லாம் நிரம்புதுன்னா ஏன் இந்த படகுல ஒண்ணுமே கிடைக்கல? ஏன்னா அதான் ஆச்சரியம். அது இயேசு கூட்டிட்டு போகும்போது ரெண்டு படகு நிரம்புது. அப்ப மீன் இல்லாம இல்ல, மீன் இருக்குது. அப்ப கர்த்தர் அங்கே அனுமதிக்கல. நாம நினைக்கிறோம் இதெல்லாம் கர்த்தர் தெரியாம நடக்குது. இல்ல இல்ல. ஒரு போதகர் கடந்த வாரத்துல கூட ஒரு செய்தி கேட்டுக்கொண்டே டிராவல் பண்ணிட்டு இருந்தோம். அதுல அந்த போதகர் அப்படி அடிச்சு சொல்றார், எது நடந்தாலும் என் கர்த்தர் அறிந்துதான் நடக்குது. ஒரு இழப்பு நான் இன்னைக்கு சந்திக்கிறேனாலும் அது தேவன் அனுமதித்ததுனாலதான் சந்திக்கிறேன். அப்படி அவர் அனுமதித்து சந்திக்க வைக்கிறார்னா இந்த இழப்பை தாண்டி ஒரு நன்மை கர்த்தர் எனக்குன்னு வச்சிருக்கிறார் என்று விசுவாசம். எத்தனை பேர் தைரியமாய் சொல்ல முடியும்? அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. பாடுங்கள். அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் அதினதின் காலத்தில், அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். நீர் செய்வீர் ஆண்டவரே, நீர் செய்வீர் ஆண்டவரே எனக்காக. கரங்கள் ரெண்டையும் உயர்த்தி உங்க கைகள், உங்க கைகள். ஓ thank you Jesus. உம்மால் கூடாதது எதுவும் இல்ல, உங்க கைகள் என் தேவனே உம்மா எதுவும் இல்ல, உம்மால் கூடா. ஓ தேவனா இயேசுவால் கூடா. ஆமென். எனவேதான் ஆரம்பத்தில் சொன்ன வார்த்தை திரும்ப சொல்லுகிறேன். இது நான் சந்திக்கிறதா கர்த்தர் சந்திக்க வைக்கிறதா என்பதை ஒரு தேவ பிள்ளை அதுல மட்டும் கிளியரா இருக்கணும். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் நம்மை கர்த்தர் சிலதை சந்திக்க வைப்பார். அது கர்த்தர் சந்திக்க வைக்கிறதுன்னு சொல்றதை விட நாமளா போய் சந்திக்கிறது. அந்த பிரச்சனைக்கு தீர்வு எப்படி முடியும்லாம் நமக்கு தெரியாது. ஆமென். ஆனா கர்த்தர் சிலதை பர்பஸா, அது இழப்பானாலும் சரி, நஷ்டங்களானாலும் சரி, ஆமென், சில சோதனைகள், இது கர்த்தர் அனுமதி. ஆபிரகாமுக்கு என்ன நிச்சயம்னா, என்ன நம்பிக்கையில அதிகாலை எழுந்து ஆபிரகாம் ஈசாக்கு கூட்டிட்டு போறாருன்னா, இது ஆபிரகாம் சந்திக்கிறதல்ல, இது ஆபிரகாமை கர்த்தர் சந்திக்க வைத்தார். அதனாலதான் கேள்விகள் எழும்பும் போது ஆபிரகாம் சந்தேகப்படாமல் சொல்லுகிறார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஏன்னா ஆபிரகாமுக்கு அவ்வளோ கான்பிடென்ட், அவ்வளோ கான்பிடென்ட். கர்த்தர் ஒன்றை என்னை சந்திக்க வைக்கிறார் என்றால் அது தீமைக்கல்ல, அது நன்மைக்கு ஏதுவானது. ஹல்லேலூயா. யாருக்காகவோ இந்த வார்த்தை ஆவியானவர் இந்த காலை நேரத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். எதை நீங்கள் சந்திக்கிறது தீமைக்கல்ல, நன்மைக்கு ஏதுவானதுன்னு சொல்றவங்க. ஹல்லேலூயா. ஆமென். சேர்ந்து சொல்ல, எனக்காக யாவும் செய்து முடிக்கிறவரே, எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்ல. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்ல. எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க.
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர். நம்பிக்கையோட சொல்லுங்க, கைகள், உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மா எதுவும் இல்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. இயேசுவா, இயேசுவால் கூடாத. பாடுங்கள், சகலத்தையும் உருவாக்கினீர், சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர், சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர். என் வாழ்விலும் நீர் வாக்கினால், என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றுவீர். என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றுவீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மா என் தேவனே, உங்க கைகள் குறுகவில்லை, உம்மா எதுவும் இல்ல, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. இயேசுவா, இயேசுவால் கூடா. பாடுகள், அனுமதித்ததெல்லாம் நன்மைக்கு, அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக. நம்பிக்கையோடு நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக, அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மை. அதினதின் காலத்தில், அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பே. அதினதின் காலத்தில் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். உங்க கைகள். என் ஆண்டவர் என்னை அனுமதிக்க வைத்த பாதைகள், என்னை பார்க்க வைக்கிற, சந்திக்க வைக்கிற ஒவ்வொன்றுமே உங்க கைகள் நன்மைக்காக, நன்மைக்கு ஏதுவானவைகள். தீமையாய் அவர் இதுவரை ஒன்றையும் யோசிக்க கூட இல்லை. ஹல்லேலூயா. உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. இயேசுவா, இயேசுவால் கூடா. அப்படி ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து ஸ்தோத்திரமே, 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 மறவாமல் செலுத்துகிறே. ஓ ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்து. எத்தனை பேர் சொல்ல முடியும்? உயிர் பிழைத்தேன், உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவர் துதிப்பேன்.